ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு நார்மலான ஈவினிங் ரொட்டீன் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. அரிசி வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கும், அப்புறம் வந்து முறுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முறுக்குக்கும் ஊற வச்சேன். ஏன்னா வந்து நான் தீபாவளி டைம் ஒரு 5-6 ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணேன் பார்த்தீங்களா. அதில் வந்து ஒரு சிலது வந்து எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதை திருப்பியும் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பாதுஷா கூட நிறைய பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து அது கூட இன்னும் எனக்கு ஏதோ கொஞ்சம் அதை சரி பண்ணணும் அந்த மாதிரிலாம் எனக்கு இருந்தது. ரிப்பன் பக்கோடா எல்லாமே ஒரு தடவை இன்னொரு தடவை செஞ்சு பார்க்கணும், ஏதோ நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், எப்பயும் பண்ணுற மாதிரி நமக்கு வரல, அந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து ஒன்று ஒன்றா இந்த வாரம் செஞ்சு கரெக்டாக தான் பண்ணுறோமான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் வந்து நான் முறுக்கு ஆட்டி மாவு ஆட்டி முறுக்கு சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அரிசி ஊற போட்டிருந்தேன். அதை வந்து கிரைண்டரில் போட்டு நார்மலாக நம்ம இட்லிக்கெலாம் ஆட்டுவோம்ல அது மாதிரி ஆட்டிக்கணும். கொஞ்சம் திக்காக ஆட்டினா கூட தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்து கொஞ்சம் திக்காக ஆட்டிக்கலாம். கீதிகா ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. வரும்போதே அவங்க ஃப்ரெண்டும் கூட வந்திருந்தாங்களா. கீதிகா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்ன உனக்கு ஈவினிங் வரும்போது செஞ்சு வைக்கேன்னு கேட்டேன். எனக்கு வந்து ராகி சேமியா செஞ்சு தாங்கன்னு சொன்னாங்க. பட் ராகி சேமியா வீட்டில் இல்லை, அதனால் வந்து சோளம் சேமியான்னு நினைக்கிறேன், சோளமாக கம்போ அந்த சேமியா இருந்தது, அதுதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் உப்பு போட்டு ஊற வச்சுட்டு அப்படியே வந்து இட்லி குக்கரில் ஸ்டீம் பண்ணி கொடுத்தேன்.
நல்லா இருக்கா? டேய் நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? காலை மடக்கி உட்காந்து சாப்பிடு. அப்படி உட்காந்து சாப்பிடுங்க. குக்குவா? குப்பையா? இது பார்த்தா உனக்கு குப்பை மாதிரி இருக்கா? குழந்தை இவ்வளோ நேரம் உட்காந்து வரைஞ்சிட்டு இருந்திருக்கு.
நம்ம கிரைண்டர் வந்து எந்த பிராண்டுன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியர் பிராண்டுங்க. இது வாங்கி ஒரு 8 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். நான் அமேசானில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். அமேசானில் வந்து நான் லிங்க் எடுத்தேன்னா உங்களுக்கு வந்து நான் கீழே ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒரு 4 இயர்ஸ் இருந்தது. அவங்க இந்தியா போகிறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்களா, அதை வச்சே ரொம்ப நாள் வந்த புதுசில் ஓட்டிகிட்டு இருந்தேன். அது ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் சேம் இதே பிராண்டு தான். ரொம்ப சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நியூ ஜெர்சியில் தான் அதெல்லாம் ரிப்பேர் பண்ணுற கடை இருக்குதுன்னு சொல்லி ஒரு தடவை $50 கொடுத்து நியூ ஜெர்சியில் ஒரு 8 இயர்ஸ்க்கு முன்னாடி அதை வந்து சரி பண்ணலான்னு சரி பண்ணோம். அப்போயும் அது சரியாகலை. அதனால் நான் திருப்பி புது இதே வாங்கிட்டேன்.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-9 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. எதுவும் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் எனக்கு இதை விட அல்ட்ரா கிரைண்டரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் ஊரில் அம்மாட்டெல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து இன்னுமே கொஞ்சம் சவுண்டு கம்மியாக வருதோ அப்படின்னு என்னோடய ஃபீலு. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் கொஞ்சம் அல்ட்ரா வச்சுருக்காங்க. அல்ட்ரா அந்த பிராண்ட் வந்து இன்னும் இதை விட நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு இது. பட் அரைக்கிறது மற்ற எந்த கம்ப்ளைண்ட்டுமே இதில் இல்லைங்க. அது வந்து ஒன்லி மேபி நான் அதுவே ரொம்ப வருஷம் அங்கே பழகுனதுனால, ஊரில் பழகுனதுனால எனக்கு அந்த பிராண்டு கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் ஆனால் இங்கே நான் வாங்கலை, இதுதான் வாங்கினேன். இது எத்தனை லிட்டர்னு எனக்கு தெரியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 250 ml cup இருக்கும்ல, மெஷரிங் கப்பு, அதில் வந்து பார்த்திங்கன்னா 6 கப்ஸு ரைஸு, 1.5 கப்ஸு வந்து உளுந்து போட்டுட்டு அதுலேயே உளுந்துலேயே வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுருவேன். ஸோ அது இது இந்த மெஷர்மெண்ட்டில் ஆட்டுறேன், இதில் கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா போட்டேன்னா வெளியில் வந்து மாவெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் ஆட்டிகிட்ருக்கேன் நான். லாஸ்ட் போட்டிருந்தேன் என் ஹஸ்பண்டோட பர்த்டே வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதில் 1-2 பேர் சொல்லியிருந்தீங்க. நான் அந்த ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்டாக அந்த ட்ரௌசர் போட்டுட்டு தான் வருவாங்க, ஏதாவது பார்ட்டிலாம் வச்சா அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தேன். அப்போ கூட நிறைய பேர் கீழே போட்டிருந்தீங்க, ஆமாம் எங்கள் வீட்லேயும் அப்படி தான், எங்கள் வீட்லேயும் அப்படி தான் சொல்லிட்டு. நிறைய பேர் அப்படி தாங்க. லேடிஸ்க்கு எப்படி நைட்டின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ ட்ரௌசர் தான். நம்ம நைட்டி போட்டு இங்கே வெளியில் போகிறதில்ல. பட் நான் சொல்கிறேன், அது எவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டோ அது மாதிரி அவங்க அந்த ட்ரௌசரோடையே தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதுவும் என் ஹஸ்பண்ட் ரொம்ப டூ மச்சுங்க. எங்கேயாவது கிளம்பணுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மோசமான டிஷர்ட் எதுவோ அதை எடுத்து போடுவாங்க, இருக்கிறதுலையே எது சுமாரான ட்ரௌசரோ அதான் போடுவாங்க. அந்த மாதிரி கிளம்புவாங்க. ஆனால் ஆஃபீஸ்க்கெலாம் போனால் செம்ம பக்காவாக சூப்பராக கிளம்பி போவாங்க. அதனாலேயே இப்போல்லாம் வர வர நானே வந்து என்ன போடணும்னு சொல்லி எடுத்து முன்னாடி வச்சிடுறது. நீ இவராக தேடி எதையாவது ஒன்று எடுத்து போட்டு வந்து அதுக்கப்புறம் போய் மாற்றுங்க மாற்றுங்கன்னு 4 தடவை நம்ம மாற்ற சொல்கிறதுக்கு நம்மளே எடுத்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் அந்த மாதிரி இல்லைன்னா அவங்களே தான் போட சொல்வேன் நான். இப்போ நான் கொஞ்சம் என்னை மாற்றிக்கிட்டேன். ஓகே, நம்ம செலக்ட் பண்ணி இதுதான் போடுங்கன்னு சொல்லி நம்ம வச்சிடலாம். ஸோ அவங்களுக்கு வந்து எதை போடுறதுன்ற அந்த சாய்ஸ் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நான் வந்து என்ன ட்ரெஸ் போடணும்னு எடுத்து கொடுத்துட்றது. நார்மல் டேஸ்லாம் அவங்களோட சாய்ஸ் தான். எங்கேயாவது போகணுன்னா மட்டும் இந்த மாதிரி இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் நான். அதே மாதிரி இன்னுமே நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, இந்தியாவிலேருந்து எப்படி யூஎஸ்க்கு டீச்சர் வேலைக்கு வருதுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சாரிங்க, அதை பற்றின கரெக்டான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. மோஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 95% இந்தியாவிலேருந்து டீச்சிங்க்குன்னு சொல்லிட்டு எடுக்கிறதில்ல. நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் ஏதாவது ஒரு கன்சல்டன்சி ஏதாவது ஒன்று காண்டாக்ட் பண்ணி அந்த மாதிரி கேட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்பெஷல் கிட்ஸ்க்கும் நிறைய பேர் உங்களோட குவாலிஃபிகேஷன் எல்லாம் போட்டு ஸ்பெஷல் கிட்ஸுக்கு எப்படி வேலைக்கு வர்றது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுவுமே சேம் தாங்க.
வந்து இந்தியாவிலேருந்து நீங்கள் இங்கே நீங்கள் யூஎஸ்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் நியர்பை உங்கள் கவுண்டி ஸ்கூல்ஸில் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும் கண்டிப்பாக. பட் ஆனால் வந்து மோஸ்ட்டாக கேட்குறவங்க எல்லாம் இந்தியாவிலேருந்து தான் கேட்குறீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். யூஎஸில் நீங்கள் இருக்கீங்க, அதை பற்றின ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் இல்லை என்னோடய மெயில் ஐடியில் வந்து நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட இன்ஸ்டா ஐடியும் வந்து பார்த்திங்கன்னா Thozhikalin samayal in America தாங்க. அதோட லிங்க்லாம் இப்போ வந்து நம்ம கொடுத்தோன்னா உங்களுக்கு லிங்க் உள்ளே போக மாட்டேங்குது. அது சம்திங் ஏதோ செட்டிங்ஸ்லாம் மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நம்மளால் இன்ஸ்டாவோட லிங்க்லாம் இதில் கொடுக்க முடியல. பட் நம்மளோட ப்ரொஃபைலில் மெயின் நம்மளோட சேனலோட அபவுட் the சேனல்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம இன்ஸ்டா லிங்க் கொடுத்துருக்கோம். அது மூலமாக நீங்கள் போக முடியும். பட் ஆனால் நீங்கள் தோழிகளின் சமையல்னு போய் இன்ஸ்டாவில் வந்து சர்ச் பண்ணிங்கனாவே நமக்கு வந்துடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறதுக்குள்ளே நம்ம ஒரு 10K followers வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்டாக இன்றைக்கி நாளைக்குள்ளே நம்ம 10K followers அதில் வந்துடுவோம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இன்ஸ்டாவில் நம்ம அவ்வளோவா ஆக்டிவாக இல்லை. ஒரு இப்போது சேனல் ஆரம்பித்து நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து 5 இயர்ஸ் ஆகிடுச்சு. இன்ஸ்டா ஆரம்பித்து ஒரு 1 இயர் ஆகுது. பட் ஆனால் அதில் நாங்கள் பெருசாக வீடியோஸ் எதுவும் ரீல்ஸ் எதுவுமே போடவே இல்லை. இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்சம் ஆக்டிவாக இருந்துகிட்ருக்கேன் நான். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் அதையும் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக யூடியூப்பில் போடாத பிக்சர்ஸ்லாம் நான் வந்து ஃபோட்டோஸு அதெல்லாம் கூட நம்ம வந்து அதில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். உங்க கூட பேசிக்கிட்டே வந்து கிடுகிடுன்னு ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. மாவாட்டுற வேலை மெயினாக முடிஞ்சுது. அதை அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முறுக்கு பண்ணுற வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். மாவு பார்த்திங்கன்னா எப்படி ஆட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக ஆட்டி எடுக்கும்போது கொஞ்சம் லிக்விடாக தான், கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தது. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் இறுகி இருக்கு. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் இறுகி இருக்குது. நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணணுன்றதுலாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் மாவு அள்ளினோடனே உடனே வந்து நீங்கள் அந்த பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுனால எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. ஸோ இப்போ மாவு ரெடியாக இருந்ததுனால இதில் வந்து 2 ஸ்பூன் எள்ளு, 2 ஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்கேங்க. 50 கிராம் பட்டரை வந்து இங்கே வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தது, அதனால் கொஞ்சம் மெல்ட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு 200 கிராம் பொட்டுக்கடலை வந்து நான் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சலிச்சு இந்த மாவோடையே சேர்த்து பிசைஞ்சிட்டோன்னா நமக்கு வந்து சூப்பரான மாவு வந்து நல்லா சூப்பராக இருந்ததுங்க. சூப்பர் சாஃப்டாக இருந்தது. ஏன்னா கீதிகா தான் இதை ஃபுல்லாக பிசைகிறதுக்கு பிழியிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு பாதி மாவுக்கு மேலே கீதிகா தான் பிழிஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அவ்வளோ ஈஸியாக இருந்தது. நான் கூட கேட்டேன், கையெது வலிக்குதா தங்கம், நான் பண்ணவான்னு. இல்லைம்மா ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொன்னாங்க. நானும் ட்ரை பண்ணேன், ரொம்பவே ஈஸியாக இருந்தது.
நம்ம பேசுவோம். ஹாய் கீதிகா.
ஹாய்.
கீதிகா தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லா முறுக்கும் பிழிஞ்சது கீதிகா தான். எவ்வளோ அழகாக பிழிஞ்சிருக்காங்கன்னு பாருங்கள். நான் வந்து சுட்டு சுட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஆக்சுவலாக முறுக்கு சுட்டு எடுக்கிறது கூட ஈஸி தான், பிழியிறது தான் கஷ்டம். தெரியுமா உனக்கு?
Yeah.
நீ டஃபஸ்ட்டு ஜாப்பு பண்ணிகிட்ருக்க.
ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் சரியாக நான் கூட அனலாக இருக்கும்போது போட்டேன், அதனால கொஞ்சம் கருகிடுச்சு. அது பார்த்திங்களா வேறு லெவலில் கருகிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக வருதுங்க. வெள்ளை வெள்ளேர்னு அழகான முறுக்காக வருது.
வெள்ளை வெள்ளை.
வெள்ளை வெள்ளேர்னு வருது. இது இது ஏதோ ஒட்டிடுச்சு.
என்னாச்சு?
அழகான முறுக்காக வருது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடங்கிடுச்சு சலசலப்பு. ஸோ இந்த டைமில் இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்து எடுத்து நம்ம இப்படி வச்சிடலாம்.
திக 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 திக் டக் டக்.
பாருங்க கீதிகாவோட குட்டி முறுக்கு. ஏன் கீதிகா?
ஆமா, ஓடிட்டே இருக்கு.
கீதிகா கையிலேயே பண்ணாங்க அந்த முறுக்கை.
ஆமா.
இதோ நடுவில் ஓட்டை
ஆமா, டோனட் மாதிரி.
தெரியுதா அந்த முறுக்கு? எடுத்து எடுத்து கொடு, நான் போகிறேன்.
என் பெஸ்ட் முறுக்கு.
பெஸ்ட் முறுக்கா?
ம்.
ம், குட் ஜாப்.
பேபி முறுக்கு பயமாகி போயிடுது.
எடுத்து எடுத்து குடுறா.
ஆ, இந்தாங்க.
அடுத்து கொஞ்சம் எண்ணெய் தடவணும்னு நினைக்கிறேன். I think கொஞ்சம் எண்ணெய் பத்தலை.
இன்னும் ஒண்ணுக்கு.
இடம் இருக்கா?
பேபி காணோம்.
பேபி உள்ளதான் இருக்கும்.
டிக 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 டிக் டக் டக் டிக் டக் டக். நான் எடுத்துக்கிறேன். ஆ.
கீதிகா வந்து இங்கிட்டு வாயேன்.
ம்.
ஓ, இன்னும் ஒரு முறுக்கு இருக்கா?
இந்தாங்க.
கீதிகா ஆக்சுவலாக தீபாவளி டைம்லேயும் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. என்ன கீதிகா?
ஆமா, நானும் என் ஃப்ரெண்ட் ஆனாவா.
ஒரு ஆள் நல்ல பாட்டி மாதிரி சூப்பராக சுடுதுங்க முறுக்கு. ஏண்டா சூப்பர் பாட்டி மாதிரி சுடுதுங்க.
ம்.
சுற்றி நல்லா தள்ளி தள்ளி வா.
ட்ரை பண்ணிட்டு.
ம், குட் ஜாப்.
சாரி.
பரவாயில்லடா, பியூட்டி நல்லா பண்ணுறீங்க ஆல்ரெடி. இதோட மெஷர்மெண்ட்லாம் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், அப்படியே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இது வந்து 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் பொட்டுக்கடலைங்க, அதான் மெயினு. 50 கிராம் பட்டர், 2 ஸ்பூன் எள், 2 ஸ்பூன் ஓமம், தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம ஆட்டிடணும் கெட்டியாக. அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு சூப்பராக சுட்டெடுத்துடலாம். இந்த முறுக்கு ரொம்பவே நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருந்துச்சுங்க. அதை முடித்து எடுத்து வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 7:30 ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் வேறு சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். டின்னருக்கு இவங்களுக்கு சிக்கன் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு. வேறு எதுவும் யோசிக்கவே முடியல. மாவு வேறு இப்போ தானே ஆட்டியிருக்கோம், மாவு வேறு இல்லை. சரி, அதனால இன்றைக்கி வந்து என்ன பண்ணேன்னா, சிக்கன் குழம்பு வச்சா ரைஸ் வைக்கணும், அதனால் ரைஸையும் சிக்கன் குழம்பையும் சேர்த்து ஒரு அவசர பிரியாணி மாதிரி கிண்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக பிரியாணி பண்ணல, பட் எல்லாத்தையும் பிரியாணிக்கு போடுறதெல்லாம் கண்டமேனிக்கு போட்டு ஒரு பிரியாணி கிண்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதே கீதிகா வந்து முறுக்கு சுடும்போது எனக்கு பாதி ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் போய் விளாண்டுட்டு ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ திருப்பி விளாடணும் அப்படின்னாங்க என் கூட. எனக்கு தான் இந்த வேலை வேறு இருந்ததா, அதனால சரி வா கிச்சன்லேயே உட்காந்து விளாட்லான்னு சொல்லிட்டு ஒரு சைடு கிச்சன்லேயே உட்காந்து விளாட வச்சுக்கிட்டே நான் வந்து இங்கே சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த பலகாரம் பண்ணுற வேலையெல்லாம் இல்லைன்னா ஒரு 6:30 7க்குள்ளெல்லாம் டின்னர் எல்லாம் ரெடி பண்ணி அந்த வேலையை முடிச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரெஸ்ட்டு டைம் தான். பட் இன்றைக்கி நம்ம அந்த பலகாரம்லாம் பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எனக்கு வேகமாக வேலையை முடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே வந்து ஒரு மாதிரி கஷ்டமாயிடும். ஐயோ இதுக்கு மேலே எப்போ முடிச்சு 9 மணி 10 மணிக்கு நம்ம எப்போ படுக்கிறது அப்படி ஆயிரும். அதனால வந்து எனக்கு ஒரு 7, 7:30க்கு கிச்சனை க்ளோஸ் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி அந்த வேலையெல்லாம் முடித்து க்ளீன் பண்ணி இந்த டே வந்து சூப்பர் சக்ஸஸாக நம்ம நினச்ச மாதிரி சூப்பரான முறுக்கோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.